ஒரு மழையான நாளில் கீர்த்தி தன் தாத்தா விட்டு போன பழைய நூலகத்தில் ஒரு பழமையான மேப்பை தேடி நுழைந்தாள். அந்த மேப்பை அங்கும் இங்குமாக தேடினாள். அந்த மேப்பில் தங்க நகரம் என்று பொன் எழுத்துக்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்தவுடன் அவளது உள்ளம் அதனை தேடும் ஆர்வத்தை தூண்டியது. அந்த மேப்பில் சில குறியீடுகளை பார்த்தாள். அந்த குறியீடுகள் தங்க நகரத்திற்கு அவளை அழைத்துச் செல்லும் என்று நினைத்தாள்.
தானாகவே ஒரு சுவாரஸ்யமான பயணத்திற்கு கிளம்புகிறாள் கீர்த்தி. மேப்பை, கேமராவை, ஒரு சிறிய டார்ச் லைட்டையும் பையில் எடுத்துக்கொண்டு காட்டின் வழியாக நடந்து செல்கிறாள். சுற்றியுள்ள மரங்களின் இருட்டும் பறவைகளின் ஒலியும் ஒவ்வொரு நிமிஷமும் மர்மம் நிறைந்தது போல உணர்ந்தாள். ஒவ்வொரு அடியும் அவளுக்கு புதிய சந்தேகங்களையும், ஆனால் அதைவிட அதிகமான எதிர்பார்ப்பையும் தருகிறது. காட்டுப் பயணத்தில் அவளுக்கு சில தடங்கல்கள், தடுமாற்றங்கள் இருந்தது. அவளுக்கு எங்கு செல்வது என்று புரியவில்லை.
பாதையில் ஒன்றும் எதிர்பார்க்காமல் நடந்து கொண்டிருந்த நிலையில் ஒரு வித்தியாசமான மிருகம் முன்னே தோன்றுகிறது. செம்மையான ஒளியுடன் கூடிய மர்மமுள்ள உருவம். பயத்தில் கீர்த்தி துடிக்கத் தொடங்குகிறாள். திரும்பி ஓடுகிறாள். அந்த விலங்கு அவளுக்கு வழிகாட்டியது.
காட்டுக்குள் மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. திடீரென கீர்த்தி ஒரு பாறையின் மீது தவறி மலையின் பிளவு வழியாக கீழே விழுகிறாள். அந்த சமயத்தில்.